மேசராசி மேசல நக்ல லக்ன நேயர்கள் சமரசமா சமாதானமா போகக்கூடிய மனநிலை படைத்தவர்களா? ஒரு விஷயத்தை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி போறது, அது மாதிரி காம்ப்ரமைஸா போகக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டான சமாதானமா போறது, சமரசமா போறது, இது வந்து உங்களுக்கு பிடிக்குமா? இவங்க நேச்சரை வந்து அன்காம்ப்ரமைசிங் நேச்சர். இவங்க இவங்க மற்றவர்களுடன் சமாதானமாகவோ சமரசமாகவோ போகக்கூடிய மனநிலை படைத்தவர்கள் அல்ல. இயல்பாகவே ஒரு நாலஞ்சு பேர் பணம் வச்சு ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. அவங்களுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தரா தோத்துக்கிட்டே வந்துடுறாரு. கடைசியில ரெண்டு பேர் மட்டும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த ஒருத்தர் சொல்றாரு, நம்ம பணத்தை ரெண்டா பிரிச்சுக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு வந்து இன்னும் கூட சான்ஸ் இருக்கு, இன்னும் ஒரு ஆட்டை தோத்து கூட இது மட்டும் சான்ஸ் இருக்கு, அவர் வந்து சமரசமா போயிடலாங்கிறாரு. ஆனா இவருக்கு வந்து அடுத்த சான்ஸே கிடையாது. இந்த ஆட்டை தோத்தா பூரா போயிடும், ஒரே ஒரு வாய்ப்பு தான் இவருக்கு இருக்குது. அப்படி இருந்தும் அவர்கிட்ட பிரிச்சுக்கிறதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டார். விளையாண்டலாம், ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் இந்த பணத்தை எடுத்துக்கலாம். அந்த நிலையில தான் இவங்க வியாபாரத்திலும் இருப்பாங்க, விளையாட்டுல இருப்பாங்க. இவங்களுடைய கருத்துப்படி இவங்களுடைய எண்ணப்படி விளையாண்டு அதுல தோத்தாலும் அதுல சந்தோஷம் அடைவாங்க. அந்த மாதிரி ஒரு குணம். ஏன்னா சமரசமா போய் இன்னொருத்தருடைய கருத்துக்கு நம்ம ஒத்து போயிடுறதா அப்படின்னு இல்லாம அவருடைய கருத்துக்கு நம்ம பணிந்து போயிட்டோம் அப்படிங்கிற மனநிலையோட தோற்றாலும் தன் கருத்தை நம்ம நிலைப்படுத்தணும் அப்படிங்கிற குணம் உள்ளவங்க இவங்க. ரெண்டுல ஒண்ணு பார்த்தரலாம், அந்த ரெண்டுல ஒண்ணு பார்த்தரலாங்கிற குணம் இவங்களுக்கு தான். நீ என்ன சொல்றது நான் என்ன செய்யறது இவங்க ஸ்பெஷல் குணம். ரெண்டுல ஒண்ணு பார்த்தரலாம் அப்படிங்கிறது இவங்களுடைய குணம். அதுல தனக்கு ஒருவேளை பாதிப்பு வந்தா கூட சரி, அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. அந்த நேரத்துல இவங்க சிரிப்பாங்க, என் கருத்துப்படி நான் தோத்தேன் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சிரிப்பாங்க.